அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் பானு. அன்று காலையில் சீக்கிரமாகவே எழுந்து கிளம்பினேன். என் வாழ்வில் மிக முக்கியமான நாள் என்பதால் உரிய நேரத்தில் சென்றுவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். என் கணவன் என்னை விரட்டி அடித்த பிறகு ஒரு வருடமாகவே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். ஒரு நல்ல நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு சென்றுவிட வேண்டும் என்று விடாமல் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஒரு வாரத்திற்கு முன் நான் விண்ணப்பித்திருந்த ஒரு நிறுவனத்திலிருந்து நேர்முக தேர்வுக்கு வருமாறு எனக்கு அழைப்பு வந்தது. எப்படியாவது இந்த வேலை கிடைத்துவிட வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டே பேருந்தில் பயணித்தேன். நேர்முக தேர்வு நடைபெறும் நேரத்தை விட 30 நிமிடங்கள் முன்னதாகவே கம்பெனியை சென்று அடைந்தேன். அந்த கம்பெனியின் அலுவலகத்துக்குள் செல்லும் போது மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. அங்கு பணிபுரிந்த அனைவருமே ஆண்களாக இருந்தார்கள். மேலும் நேர்முக தேர்விற்கு என்னை தவிர வேறு யாரும் வரவில்லை. நான் உள்ளே சென்றதும் அங்கு இருந்த பியூன் என்னை அழைத்து கொண்டு போனார். ஒரு அறையின் முன் போடப்பட்டிருந்த நாற்காலியில் காத்திருக்க சொல்லிவிட்டு சென்றார். நான் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு அந்த கம்பெனியை சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்தேன். அரை மணி நேரம் உள்ளுக்குள் பயத்துடனேயே காத்து கொண்டிருந்தேன். அரை மணி நேரத்திற்கு பிறகு அறையின் உள்ளிருந்து உள்ளே வருமாறு ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. அப்போதுதான் எனக்கு நிம்மதியே வந்தது. இந்த நிறுவனத்தில் ஒரு பெண் பணிபுரிகிறாள் என்பது என்னை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தியது. உள்ளே சென்றதும் என்னுடைய வேலையை பற்றி சொல்லிவிட்டு அன்றே வேலையில் சேர்ந்து கொள்ளுமாறு சொன்னார் அந்த பெண்மணி. அந்த பெண்மணி முதலாளியின் பர்சனல் செக்ரட்டரி என்று தெரிந்து கொண்டேன். பிறகு என்னுடைய இருக்கையில் அமர்ந்து வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். 15 ஆண்களுக்கு மத்தியில் நான் ஒரு பெண்ணாக அமர்ந்து வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. என்னுடைய கஷ்டங்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வது என்ற மனப்பான்மையோடு வேலையை தொடர்ந்தேன். அங்கிருந்த அனைவரும் நல்ல விதமாகவே பழகினார்கள். ஆனால் முதலாளியிடம் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் எச்சரித்தனர். பெண்களை தவிர முதலாளியை யாரும் பார்த்ததில்லை என்றும் சொன்னார்கள். இதுவரை 8 பெண்கள் என்னுடைய இடத்தில் வேலை பார்த்ததாகவும் முதலாளியின் தொந்தரவால் வேலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டதாகவும் தெரிவித்தனர். முதலாளியை நான் பார்க்கக்கூடிய நாள் மட்டும் வரவே கூடாது என்று வேண்டிக் கொண்டேன். முதல் மாத ஊதியம் எனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது.
வீட்டு வாடகை, மளிகை கடையில் இருந்த கடன் அனைத்தையும் கொடுத்து விட்டேன். நான் குடியிருந்த வீடு மிகவும் சிறியது. ஒரே ஒரு அறை மட்டுமே இருந்தது. அதிலேயே படுத்துக்கொள்ள வேண்டும், அதிலேயே சமைத்து கொள்ள வேண்டும். கழிப்பறை வீட்டின் அருகிலேயே ஒட்டி இருந்தது. மிகவும் சிரமத்தோடு தான் அந்த அறையில் குடியிருந்தேன். அந்த சின்ன வீட்டிலிருந்து ஒரு ரூம், கிச்சன், ஹால் இருக்கக்கூடிய வீட்டுக்கு குடிபெயர்ந்தேன். நாட்கள் வேகமாக செல்ல துவங்கியது. 6 மாதங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்றது. ஆனால் அன்று ஒரு நாள் முதலாளியின் பர்சனல் செக்ரட்டரி, முதலாளி உங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், அதனால் அலுவலகம் முடிந்த பிறகு நீங்கள் காத்திருங்கள் என்றாள். எனக்கு மனம் படபடவென அடித்து கொண்டிருந்தது. அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் அனைவரும் கிளம்பிய பிறகு முதலாளியை பார்ப்பதற்காக பயத்துடனேயே நான் காத்து கொண்டிருந்தேன். அனைவரும் சென்ற பிறகு பர்சனல் செக்ரட்டரி வந்து என்னை அழைத்தாள். முதலாளி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார், நீங்கள் உள்ளே செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவள் அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். நான் அவளிடம், நீங்களும் உள்ளே வாருங்கள் என்றேன். அவளோ, இது முதலாளியின் தனிப்பட்ட விஷயம், இப்போது நான் உள்ளே வர முடியாது என்று சொல்லிவிட்டு வெளியே கிளம்பினாள். நான் ஒருவித பயத்துடனும் ஆனால் மனதை திடப்படுத்தி கொண்டும் உள்ளே சென்றேன். உள்ளே சென்றதும் என் முதலாளியை பார்த்து அதிர்ந்து போனேன். ஏனென்றால் அங்கே என் முதலாளி சர்க்கர நாற்காலி ஒன்றில் அமர்ந்திருந்தார். இவரை பற்றித்தான் இப்படி தவறாக பேசினார்களா என்ற யோசனையுடன் அவர் முன்னால் நின்று கொண்டிருந்தேன். பானு, நீ அலுவலகத்தில் எப்படி இருக்கிறாய், எப்படி வேலை செய்கிறாய் என்பதையெல்லாம் இந்த 6 மாதங்களாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ அலுவலகத்தில் இருக்கும் மற்றவர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்கிறாய் என்பதையும் நான் கவனித்து வந்தேன். உன்னுடைய பழைய வாழ்க்கை பற்றியும் நான் விசாரித்து தெரிந்து கொண்டேன். உன்னுடைய இந்த கடின உழைப்பு உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது. இந்த கம்பெனியின் முழு பொறுப்பையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றார். அவர் என்ன சொல்கிறார் என்று புரியாமல் குழப்பத்தில் நின்று கொண்டிருந்தேன். பானு, நீ கணவனை விட்டு பிரிந்து வந்துவிட்டாய் என்பது எனக்கு தெரியும். என்னுடைய மகனை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படியே இந்த கம்பெனி முதல் என் வீடு வரை அனைத்தையும் நீயே பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். அவர் கேட்ட விஷயம் எனக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், உங்கள் வசதிக்கு என்னை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள்? எவ்வளவோ பணக்காரர்கள் உங்கள் மகனுக்கு பெண் கொடுக்க தயாராக இருப்பார்களே என்று கேட்டேன்.
இல்லை பானு, என் மகன் கொஞ்சம் விவரம் தெரியாதவன். இன்னும் அவனை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் என்று பாதியில் நிறுத்திவிட்டு லேசாக கண் கலங்கினார். என் வாயால் நான் அதை சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அதற்கு காரணமானவன் நான் தான். நீயே அவனை நேரில் பார்த்துவிட்டு உன்னுடைய முடிவை சொன்னால் போதும் என்றார். அப்போதைக்கு சரி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தேன். மனம் முழுக்க என் பழைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனையே ஓடிக்கொண்டிருந்தது. எனக்கும் என் கணவனுக்கும் விவாகரத்தாகவில்லை. என் கணவன் என்னை அடித்து விரட்டிவிட்டான். அப்படி இருக்கையில் எப்படி நான் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள முடியும்? எப்படி இந்த சிக்கலில் இருந்து விடுபடுவது என்ற யோசனையோடு வீடு வந்து சேர்ந்தேன். அடுத்த நாள் காலையில் முதலாளியின் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று அவருடைய மகனை பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் போதே எனக்கு இரவெல்லாம் தூக்கமே வரவில்லை. அடுத்த நாள் காலை கிளம்பி முதலாளியின் வீட்டிற்கு சென்றேன். அங்கு சென்றவுடன் அந்த வீட்டில் இருந்த வேலைக்காரி பார்வதி வேகமாக வந்து என்னை அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்துவிட்டு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். முதலாளியின் மகன் அர்ஜுன் வாட்டசாட்டமாக வந்து நின்றான். அவன் உருவத்திற்கும் அவன் முக பாவனைகளுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. அவனை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பெரிதாக வெளி உலகம் தெரியாத, மன வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருப்பது போல் தெரிந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அங்க உட்கார முடியாமல் எழுந்து அவருடைய அறைக்கு சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு என் அருகில் உட்கார்ந்தார் பார்வதி. பானு, அர்ஜுன் ரொம்ப நல்ல பையன். நான் இந்த வீட்டுக்கு வந்து 10 வருஷமா இவனை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம என்ன சொன்னாலும் அதை புரிந்து கொள்வதற்கு அவன் மிகவும் சிரமப்படுவான். ஆனால் முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல நிலையிலேயே இருக்கிறான். அவனுக்கு நெருக்கமாக ஒருவர் ஆறுதலாக இருந்தால் ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே சரியாக வாய்ப்பிருப்பதாக மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதலாளி உன்னை பற்றி என்னிடம் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருந்தார். அவர் சொன்னதை வைத்து நான் தான் அவரிடம் பானுவிடம் அர்ஜுனை திருமணம் செய்து கொள்வதை பற்றி பேசுங்கள் என்று சொல்லி அனுப்பினேன். உன்னுடைய வாழ்க்கை பற்றியும் முதலாளி சொல்லியிருந்தார். உனக்கும் ஒரு வாழ்வு கிடைத்தது போல் இருக்கும். இந்த கோடிக்கணக்கான சொத்துகள் அனைத்தும் உனக்கு வந்து சேரும் என்றார். அர்ஜுன் உன் அரவணைப்பால் நல்ல நிலையை அடைந்தால் உன்னுடைய வாழ்வு மிக சிறப்பாக இருக்கும் என்றார். அர்ஜுனுக்கு எதனால் இப்படி ஆனது என்று கேட்டேன். அர்ஜுன் பிறக்கும் போது இப்படி இல்லை, நல்ல விதமாகவே பிறந்து வளர்ந்து வந்தான். அவன் பிறந்த கொஞ்ச நாட்களிலேயே அவனது அம்மா உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போய்விட்டார். முதலாளி முழுக்க முழுக்க தன்னுடைய தொழிலிலேயே கவனத்தை செலுத்தி கொண்டிருந்தார். ஆதலால் பிள்ளையை கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு அனைத்தும் வேலைக்காரர்கள் மீதே இருந்தது.
வேலைக்காரர்களை முழுமையாக நம்பினார். ஆனால் அவர்கள் அர்ஜுனை பயமுறுத்தியும் எதையும் புரிந்து கொள்ள இயலாதவனாகவும் வளர்த்து விட்டார்கள். கிட்டத்தட்ட அர்ஜுனுக்கு 12 வயது ஆகும்போதுதான் நிலைமையின் தீவிரம் முதலாளிக்கு தெரிய வந்தது. வேலைக்காரர்கள் அனைவரையும் துரத்தி அடித்துவிட்டு அர்ஜுனை பார்த்து கொள்வதற்காக ஒரு நல்ல பெண்மணியை தேடிக்கொண்டிருந்தார். பல பேர் வந்து அர்ஜுனை பார்த்து கொள்ள முடியாமல் சென்று விட்டனர். அதன் பிறகு நான் வந்து இங்கு வேலைக்கு சேர்ந்தேன். இவனை பார்த்து கொள்வதை மட்டுமே வேலையாக எனக்கு கொடுத்தார். இப்போது ஒரு துணை வேண்டும் என்று முதலாளி நினைக்கிறார். நீ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை பார்த்த பிறகு அர்ஜுனை பார்த்து கொள்வதற்கு பானு சரியாக இருப்பாளா என்பதை சொல்லுவதாக சொல்லியிருந்தேன். இதோ முதலாளியே வந்துவிட்டார். அவரிடமே சொல்கிறேன். பானு அர்ஜுனுக்கு சரியாக இருப்பாள் முதலாளி என்றாள் வேலைக்காரி பார்வதி. முதலாளி என்னை பார்த்தார். மிகப்பெரிய குழப்பத்தில் சிக்கி தவித்தேன். யோசிக்கிறேன் என்ற அதே வார்த்தையை முதலாளியிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கையில் இன்னொரு ஆடவன் இருக்கவே கூடாது என்று தீர்மானித்திருந்தேன். இப்போது மீண்டும் என் வாழ்க்கையில் ஒரு ஆண் வருவதை பற்றி யோசிக்க துவங்கியிருந்தேன். என் கண்முன் பழைய வாழ்க்கை நிழலாடியது. எனக்கு விவரம் தெரிந்தபோது நான் ஆதரவற்றோர் இல்லத்தில் இருந்து படித்துக் கொண்டிருந்தேன். அந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு வரக்கூடிய பண உதவிகள் மூலம் அங்கு இருக்கக்கூடிய என்னை போன்றவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருந்தனர். பள்ளியில் மிகவும் நல்ல முறையில் படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்றதால் அரசு கல்லூரியிலேயே இடம் கிடைத்தது. மிக குறைவான கல்லூரி கட்டணத்தோடு படிப்பை தொடங்கினேன். கல்லூரியில் இருந்து கிடைத்த ஸ்காலர்ஷிப் பணத்தை வைத்து ஒரு வழியாக பட்டப்படிப்பை படித்து முடித்தேன். வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். அந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு வந்து தன்னால் முடிந்த சிறிய உதவிகளை செய்து கொண்டிருந்த திலீபன் என்னை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவித்து என்னுடைய இல்ல நிர்வாகியிடம் தெரிவித்தான். அவர்கள் என்னிடம் திலீபனை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா என்று கேட்டனர். இத்தனை நாள் இருந்த ஜெயில் போன்ற வாழ்க்கை இனிமேலாவது மாறட்டும் என்று நினைத்து கொண்டு அவனை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்தேன். நிர்வாகிகள் முன்னிலையில் எங்களது திருமணம் நடந்து முடிந்தது. திலீபனுடன் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பமானது. ஒரு வருட காலம் பெரிதாக எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் வரவில்லை. வாழ்க்கை நிம்மதியாக சென்று கொண்டிருந்தது. என் கணவனை பார்க்கக்கூடியவர்கள் குழந்தையை பற்றி கேள்வி கேட்க தொடங்கினர். நாங்கள் இருவரும் மருத்துவரை சென்று பார்க்கலாம் என்று முடிவு செய்தோம்.
மருத்துவ முடிவுகளின்படி என் கணவனால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிந்தது. என் கணவன் மனமுடைந்து போனார். நான் என் கணவனுக்கு ஆறுதலாக இருந்தேன். நாம் ஒரு குழந்தையை தத்தெடுத்து கூட வளர்த்து கொள்ளலாம் என்று என் கணவனை ஆறுதல் படுத்த முயன்றேன். ஆனால் என் கணவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது முழுக்க முழுக்க அவனுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கி இருந்தது. அதையெல்லாம் என் மீது காட்டத் துவங்கினான். என்னுடைய வாழ்க்கை நரகமாக மாறியது. நிறைய நாட்கள் என் கணவனால் எனக்கு அடி விழுந்தது. குழந்தை இல்லாமல் போனதற்கு காரணம் நீதான், நான் இன்னொருத்தியை திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்று காண்பிக்கிறேன் என்று சவால் விட்டான். அவனோடு இருக்கவே முடியாது என்ற ஒரு சூழல் உருவானது. அவனை எதிர்க்க துணிந்தேன். அன்று அவன் என்னை அடிக்க வந்தபோது நான் அவனை எதிர்த்து கேள்வி கேட்க, அவனோ என்னை வீட்டிலேயே இருக்கக்கூடாது என்று வீட்டை விட்டு வெளியேற்றினான். மீண்டும் எனக்கு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு செல்வதற்கு மனமில்லை. அந்த ஊரை விட்டு வெளியேறினேன். அருகில் இருந்த நகரத்திற்கு சென்று மிகவும் சிறிய அறை ஒன்றை வாடகைக்கு எடுத்து பிழைக்க ஆரம்பித்தேன். அருகில் இருந்த சிறிய தையல் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிய ஆரம்பித்தேன். அங்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் மிகவும் குறைவாக இருந்தது. அதனால் என்னுடைய படிப்புக்கு ஏற்ற வேலையை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போதுதான் இந்த நிறுவனத்தில் வேலைக்கு வந்து சேர்ந்தேன். இவைகள் அனைத்தும் என் மனதில் ஓடிக்கொண்டிருக்க நான் இறங்க வேண்டிய பேருந்து நிறுத்தம் வந்தது. அன்று இரவு முழுவதும் மிகப்பெரிய யோசனைக்கு பிறகு ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் அலுவலகத்துக்கு சென்றேன். என் முதலாளி என்னுடைய முடிவுக்காக அன்று மாலையில் காத்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று அவருடைய பையனை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதம், ஆனால் எனக்கு ஒரு உண்மை மட்டும் தெரிய வேண்டும் என்று சொன்னேன். என்ன என்று கேட்டார். எனக்கு முன்பாக இந்த நிறுவனத்தில் பல பெண்கள் வேலை பார்த்துவிட்டு வேலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றதாக அறிந்தேன். அது எதனால் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றேன். முதலாளியும் அது அவர்களுடைய குடும்ப சூழல், அவர்களுடைய விருப்பம், அவர்கள் வேலையை விட்டு சென்றதற்கு ஊதியம் கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம், இல்லையேல் கூடுதல் ஊதியத்தில் வேறு கம்பெனியில் வேலை கிடைத்திருக்கலாம் என்றார். அவர் சொன்ன பதில் எனக்கு ஏற்புடையதாகவே இருந்தது. எங்கள் இருவருக்கும் திருமணம் கோவிலில் நடந்து முடிந்தது. கம்பெனி நிர்வாகம் முழுவதுமாக என்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அர்ஜுனை புரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். ஒரு வாரம் வீட்டிலேயே இருந்து அவன் என்னிடம் சகஜமாக பழகுவதற்காக அவனிடம் அன்பாக நடந்து கொண்டேன்.
ஒரு வாரத்திலேயே நான் சொல்வதையெல்லாம் கேட்கும் அளவுக்கு என் மீது அவனுக்கு நம்பிக்கை வந்தது. அவனை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன். மருத்துவரை சந்தித்து மருத்துவரின் ஆலோசனைகளை பெற்றேன். மருத்துவர் வீட்டிற்குள்ளேயே அடைத்து வைத்திருக்க வேண்டாம், வெளி உலகத்தை பார்க்கட்டும், மற்றவர்களோடு பழகும் வாய்ப்பு ஏற்படட்டும், கூடிய விரைவிலேயே அர்ஜுன் நல்ல நிலைக்கு வந்துவிடுவான் என்றார். மிகப்பெரிய முடிவு ஒன்றை எடுத்தேன். அன்று நான் அலுவலகத்திற்கு கிளம்பினேன். என்னுடன் கோட் ஷூட் போட்டுக்கொண்டு அலுவலகத்துக்கு கிளம்பி இருந்தான் அர்ஜுன். என்னுடைய கையை பிடிக்கும்போது அவனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்தது. நம்பிக்கையோடு என்னுடன் நடக்க ஆரம்பித்தான். ஒரு மாதத்தில் அர்ஜுனின் நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தது. அவனே தனியாக இருந்து கொள்ளக்கூடிய நிலைக்கு முன்னேறி இருந்தான். இந்த நிலையில்தான் ஒரு நாள் திலீபன் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்திருந்தான். அவனை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவனை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் தயங்கினேன். பிறகு அவனை உள்ளே வருமாறு சொல்லி அனுப்பினேன். பியூன் சென்று அவனை அழைத்து வந்தான். என்னை பார்த்தவன் அதிர்ந்து போனான். முதலாளி இருக்கையில் அமர்ந்து கொண்டு இருந்த என்னை அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் நான் அங்கு இருப்பேன் என்று அவன் எதிர்பார்த்து வரவில்லை. அந்த கம்பெனியில் வேலை கேட்டு வந்திருக்கிறான் என்ற விவரம் எனக்கு அதன் பின்னர் தான் தெரிய வந்தது. பக்கத்து அறையில் இருந்து அர்ஜுன் உரிமையோடு என்னை கூப்பிட்டு கொண்டு வந்தவன் என் அருகில் வந்து உட்கார்ந்தான். திலீபனை பார்த்துவிட்டு உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அவனோ பானு என்னுடைய மனைவி என்றான். அர்ஜுனுக்கு சட்டென்று கோபம் வந்தது. பானு என்னுடைய மனைவி, இன்னொரு முறை இப்படி சொன்னால் நான் உன்னை என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்றான். அர்ஜுன் பேசியதை கேட்டு உறைந்து போய் உட்கார்ந்திருந்தேன். பிறகு அர்ஜுனை அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு திலீபனை அழைத்து கொண்டு அருகில் இருந்த காஃபி ஷாப்பிற்கு சென்றேன். நடந்த விஷயத்தையெல்லாம் அவனிடம் சொல்லி என்னுடைய வாழ்க்கையில் தலையிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டேன். ஆனால் திலீபனோ இதுதான் நல்ல தருணம், இவளிடமிருந்து பணம் பறிக்கலாம் என்று திட்டமிட்டான். அப்படியென்றால் எனக்கு 2 லட்சம் பணம் கொடுக்க வேண்டும் என்றான். யோசித்து சொல்வதாக சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்று யோசித்தேன். ஒரு முறை பணம் கொடுத்தால் இதையே வாடிக்கையாக்கி விடுவான், இவனால் முடிந்ததை செய்யட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தேன். அர்ஜுனிடமும் சொல்லி வைத்தேன். அடுத்த முறை திலீபன் அலுவலகத்திற்கு வந்தபோது இன்னொரு முறை இதுபோல் வரக்கூடாது, இதுவே கடைசி என்று மிரட்டி அனுப்பினேன். அவன் காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பேன், உன்னை சும்மா விடமாட்டேன் என்று கத்திவிட்டு சென்றான். அவன் சொன்னபடியே காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்தான். காவல் நிலையத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது.
காவல் நிலையத்திற்கு அர்ஜுனோடு சென்றேன். மேடம், நீங்க இவரை விவாகரத்து செய்யாமல் இன்னொரு திருமணம் செய்திருக்கிறீர்கள் என்று உங்க மேல புகார் கொடுத்திருக்கிறார். நீங்க என்ன சொல்றீங்க என்றார் ஆய்வாளர். சார், இவரை எனக்கு யாருன்னே தெரியாது. இதே மாதிரி சொல்லிக்கிட்டு அடிக்கடி அலுவலகத்துக்கு வந்து என்னிடம் பணம் கேட்டு மிரட்டினார். அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கு. இதுபோல் பணம் பறிக்க நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தக்க பாடத்தை நீங்கள் தான் கற்பிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினேன். நான் அங்கிருந்து கிளம்புவதை பார்த்த திலீபன், ஏய் நில்லுடி, என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிட்டே இருக்க என்றான். டேய், அவங்க எவ்வளோ பெரிய அந்தஸ்துல இருக்காங்க, அவங்கள போய் உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற, வாடா வந்து இங்கே உட்காரு, உனக்கு பணம் தானே வேண்டும், நான் தரேன் என்று அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்தார். அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். நான் காவல் நிலையத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே காவல் ஆய்வாளருக்கு தேவையான பணத்தை அனுப்பி வைத்திருந்தேன். காவலர் எனக்கு ஆதரவாக நடந்து கொண்டார். இது தவறாக இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லை என்பதால் நான் இதை செய்தேன். அதன் பிறகு திலீபனிடமிருந்து எனக்கு எந்தவிதமான தொல்லையும் இல்லை. என் வாழ்க்கை நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. 6 மாதத்திலேயே அர்ஜுன் நல்ல முறையில் குணமடைந்தான். அவனோடு என்னுடைய இல்லற வாழ்க்கையும் இனிதே ஆரம்பமானது. வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் பலனாக சுகமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தேன். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.